கோபி பி கே ஆர் மகளிர் கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நம்பியூர் பேரூராட்சியில் நடைபெறவுள்ளது. இவ்விழாவில் மாவட்ட கழக செயலாளர் நல்லசிவம், அரிமா சங்கம் டாக்டர் சண்முகம், அரிமா சங்கம் வெங்குடுசாமி, நம்பியூர் ஊராட்சி மன்ற தலைவர் செந்தில்குமார் மற்றும் திமுக மாவட்ட சிறுபான்மை அணி அமைப்பாளர் அல்லா பிச்சை மற்றும் துணை அமைப்பாளர் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினர். மேலும் நம்பியூர் பேரூராட்சி துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் நாட்டு நற்பணி திட்ட அலுவலர் முனைவர் காயத்ரி வரவேற்புரை நிகழ்த்தினார். கல்லூரி துணை முதல்வர் மற்றும் தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி தனலட்சுமி வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இம்முகாமில் ஆற்றவிருக்கும் பணிகள், அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் பொருட்டு சமூக பொருளாதார கணக்கெடுப்பு, பள்ளி, கோவில் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு வெள்ளையடித்தல், சுத்தம் மற்றும் சுகாதாரத்தின் அவசியத்தை எடுத்துரைத்தல், சமூக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துதல், அரசு பள்ளிக்கு தோட்டம் அமைத்து தருதல் மற்றும் பொது இடங்களை தூய்மை செய்தல், பல்வேறு வகையான விழிப்புணர்வு நாடகங்கள் நடத்துதல், இலவச கால்நடை மருத்துவ முகாம் நடத்துதல், பொது இடங்களில் மரம் நடுதல், பள்ளிகளில் யோகா, ஆங்கில பயிற்சி வகுப்புகள் நடத்துதல், பள்ளியில் மூலிகை தோட்டம் அமைத்திருத்தல், பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தல், இலவச மருத்துவ முகாம் நடத்துதல், அடர்வனம் அமைத்தல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
உன் பையன் வரலையா?
பையனை
உங்களுக்கு தனி ஒரு ஆசை.